என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் இந்தி திணிப்புக்கு ஒருபோதும் இடமிருக்காது என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் வியட்நாம் பயணம் மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.
வியட்நாமில் நடைபெற்ற உலகத் தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக 3 நாள் பயணமாக சென்று இன்றைக்கு தமிழ்நாடு திரும்பியிருக்கிறேன். பன்னாட்டு தமிழர் நடுவம் மற்றும் வியட்நாம் தமிழ்ச்சங்கம் ஒருங்கிணைத்த அந்த மாநாட்டில் 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து நூற்றுக்கணக்கானவர்கள் அந்த மாநாட்டிலே பங்கேற்று உரையாற்றினார்கள். அதில் நானும் பங்கேற்று உரையாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். வியட்நாம் பகுதியில் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்கள் எவ்வாறு ஆட்சி செய்தார்கள் என்பது குறித்த விவரங்களை அதில் பங்கேற்ற தமிழ் அறிஞர்கள் எடுத்துரைத்தார்கள். அந்த பகுதி மைஷன் என்கிற பகுதிக்கு சென்று அங்கே சேதப்படுத்தப்பட்டிருக்கிற சிவன் கோயில் ஆகியவற்றையெல்லாம் நாங்கள் பார்வையிட நேர்ந்தது. இந்த வாய்ப்பு கிடைத்தது. இந்த பயணம் மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் நமது வரலாற்று தடங்களை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பை வழங்கியதாகவும் அமைந்திருந்தது. ஒரு வெற்றிகரமான பயணம் என்பதில் மகிழ்ச்சி.
மேலும் இந்தி திணிப்பு என்பது திட்டமிட்ட அரசியல் நடவடிக்கை என்றும் இந்தி மொழியை பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மீது திணிப்பது அரசமைப்பு சட்டம் ஜனநாயகத்திற்கு எதிரானது என்றும் தமிழ்நாட்டில் இந்தி திணிப்புக்கு ஒருபோதும் இடமிருக்காது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கூறினார்.
இந்தி திணிப்பு என்பது ஒரு திட்டமிட்ட அரசியல் நடவடிக்கை. இந்தியாவை ஒரே நாடு ஒரே மொழி என்கிற அடிப்படையில் மாற்ற வேண்டும் என்கிற முயற்சி நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது. இந்தி ஒரு சில மாநிலங்களில்தான் வடக்கே பேசப்படுகிறது. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் இந்தி தேசிய மொழியாக, ஆட்சி மொழியாக, அலுவல் மொழியாக மாற வேண்டும் என்பது இந்தி பேசக்கூடியவர்களின் விருப்பமாகவும் செயல் திட்டமாகவும் இருக்கிறது. இந்தியும் ஒரு பிராந்திய மொழிதான். தமிழ், தெலுங்கு போன்ற மொழிகளை பிராந்திய மொழி என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்தி ஒரு பிராந்திய மொழி என்பதை மறந்துவிட்டு பேசுகிறார்கள். அந்த மொழியை பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மீது திணிப்பது அரசமைப்பு சட்டத்திற்கும் எதிரானது, ஜனநாயகத்திற்கும் எதிரானது. மும்மொழி கொள்கை, அதிலே இந்தி கட்டாயம் இல்லை என்று தர்மேந்திர பிரதான் இப்போது விளக்கம் சொல்லியிருக்கிறார். ஆனால் நடைமுறையிலே மூன்றாவது மொழி இந்தி என்றுதான் மாநில அரசுகள் நடத்துகிற நிறுவனங்களிலும் அதை கொண்டு வர வேண்டும், எதிர்காலத்தில் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதாகத்தான் அவர்களின் நோக்கம் இருக்கிறது. இப்போது PM Sri என்கிற பெயரில் பள்ளிக்கூடங்களை நிறுவுகிறார்கள். அந்த பள்ளிக்கூடங்களில் மூன்று மொழி திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். தாய்மொழி ஒன்று, ஆங்கிலம் ஒன்று, ஏதேனும் ஒரு இந்திய மொழி என்று அதில் கூறப்பட்டிருக்கிறது. ஏதேனும் ஒரு இந்திய மொழி என்றால் இந்தி பேசக்கூடியவர்கள் மூன்றாவது மொழியாக எந்த மொழியை பேசுகிறார்கள் என்பதை அவர்கள் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் இரண்டு மொழியைத்தான் கற்கிறார்கள், பேசுகிறார்கள், இந்தி மற்றும் ஆங்கிலம். ஆனால் பிற மொழியை பேசக்கூடியவர்கள் தாய்மொழி, ஆங்கிலம் ஆகியவற்றோடு இந்தியையும் கட்டாயம் கற்க வேண்டும் என்கிற ஒரு முயற்சியை அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். குறிப்பாக பாஜக அரசு ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்பதைப் போல ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற நிலையை உருவாக்க பார்க்கிறார்கள். ஏதேனும் ஒரு இந்திய மொழியை அல்ல, ஏதேனும் அயல் மொழிகளை கூட, அயல்நாட்டு மொழிகளை கூட படிக்க அதிலே திறமைகளை வளர்த்துக் கொள்ள, மொழி திறன்களை வளர்த்துக் கொள்ள அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. தமிழ்நாட்டிலே பிரெஞ்சு மொழியை கூட கற்றுக்கொள்கிறார்கள். அது தனிநபர்களின் விருப்பம். ஆனால் இது தேசிய கல்விக் கொள்கையிலே ஒரு கொள்கை நிலைப்பாடாக வைத்து இந்தி அல்லாத பிறமொழி பேசக்கூடிய மக்களின் மீது திணித்து சில பத்தாண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு உள்ளிட்ட இந்தி அல்லாத பிறமொழி பேசும் மக்களை இந்தி பேசக்கூடிய இந்தி வாழாக்களாக மாற்றுவதுதான் அவர்களின் நோக்கம். அதைத்தான் நாம் எதிர்க்கிறோம், கூடாது என்கிறோம். ஆனாலும் அவர்கள் அவர்களின் பிடிவாதத்திலிருந்து கொஞ்சம் கூட தளரவில்லை, மாறவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்தி திணிப்புக்கு, இந்திக்கு அல்ல, இந்தி திணிப்புக்கு ஒருபோதும் இடம் இருக்காது என்பதை மீண்டும் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
கோவை மாநகராட்சியில் மேயர் ரங்கநாயகி மற்றும் ஆணையர் சிவகுரு பிரபாகரன் தலைமையில் வாரந்தோறும் நடைபெறும் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் கோவை மாநகராட்சி 85வது வார்டு வெங்கடாச்சலபதி லே அவுட்டில் சுமார் 50 லட்சத்திற்கும் மேல் மதிப்புள்ள மாநகராட்சி நிலம் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் அதை மீட்டு தரக்கோரி விசிக முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர் சுசி கலையரசன் தலைமையில் அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
25வது வார்டு குறிச்சி சில்வர் ஜூப்ளி கிணறு வீதி அருகில வெங்கடாஜலபதி லே அவுட்ல கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய்க்கும் பொறுமான உள்ள பொது பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட இடத்தை, ரிசர்வர் சைட்டை ஒரு நில ஆக்கிரமிப்பாளர் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு அவர் அந்த இடத்தை கொள்ளையடித்து வருகிறார். நாங்கள் 3 ஆண்டுகளாக இது பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக இருக்கக்கூடிய இடம், அதற்கான மேப் இருக்கு, அதற்கான ரெக்கார்டு இருக்குன்னு சொல்லி ரெக்கார்டெல்லாம் மாநகர மேயர்கிட்டையும் மாநகராட்சியுடைய ஆணையாளர்கிட்டையும் சம்பந்தப்பட்ட நகர்நல அலுவலர்கள்கிட்டையும் நடையா நடந்து நாங்க கொடுத்துட்டோம். ஆனா இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. ஏன்னு கேட்டா அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்ற அந்த நபர் பெரிய ஆளுடைய கையாளாமா, பெரிய ஆளு, அரசியல் செல்வாக்கு படைத்தவருடைய கையாளாமா. அதனால பொது பயன்பாட்டிற்கான இடத்தை மாநகராட்சி அவங்களுக்கு தாரை வார்த்ததாகவே நாங்க நினைக்கின்றோம். அது மட்டும் இல்ல, கல்லு மண்ணு பொது ரோட்டுல, பொதுமக்கள் நடக்கக்கூடிய ரோட்ல கொண்டாந்து கொட்டி வச்சுட்டு அலும்பு பண்றான். அதை எடுக்க சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 20 நாளா மனு கொடுத்துருக்கோம், இன்னும் எடுக்கல. அதனாலதான் இன்னைக்கு மாநகர மேயர் அவர்களுக்கு முன்னாலும் ஆணையாளர் முன்னாலும் அதிகாரிகள் முன்னாலும் அங்க உட்காந்து தர்ணா பண்ணோம். உடனடியா கல்லு மண்ணை எடுக்கணும், அப்புறப்படுத்தணும், உடனடியா அந்த ரிசோர்ஸ் சைட்டை மீட்டு எடுக்கணும் மாநகராட்சி.
பர்டிகுலர் 85வது வார்டு, அதாவது வெங்கடாஜலபதி நகர் 85வது வார்டு, வெங்கடாஜலபதி லே அவுட். அதுதான் அது எந்த சார்னு தெரியல, அந்த எந்த சார்னு தெரியல. இப்ப எல்லாம் பெரிய அரசியல்வாதியுடைய கையால தான் வந்து நில ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏழை எளிய மக்களுக்கு பொது பயன்பாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை மீட்டெடுப்பதில் அரசாங்கம், அரசு அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் மெத்தன போக்கு கடைபிடித்து வருகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி மதிப்புள்ளது ஒரு ஏக்கரை கணக்குல.
கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராமம் காவல் நிலையம் சரகத்திற்கு உட்பட்ட பகுதியை சார்ந்த தலித் சமூகத்தை சார்ந்த இளைஞர் ஒருவரை அப்பகுதியை சார்ந்த 5 பேர் வீடு புகுந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். மேலும் இதனை தடுத்து சென்ற அவரது தாயையும் சாதி பெயரை சொல்லி தாக்கியதோடு அப்பகுதியில் வசிக்கக்கூடாது என்று கொலை மிரட்டலும் விடுத்துள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட நபர் அஞ்சுகிராமம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யாமல் சாதாரண பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் பேரறிவாளன் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. அப்போது அம்பேத் வளவன், மனோசாது, இமானுவேல் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஜேம்ஸ் டவுன் RSP நகரில் வசித்து வருபவர் வேல்குமரன். இவரை வந்து கடந்த 8ஆம் தேதி அவர் அவங்க வீட்டு பக்கத்து வீட்டை சேர்ந்த ஒரு 5 பேர் கொண்ட கும்பல் வந்து ஜாதியின் பேரை சொல்லி தகாத வார்த்தைகளால் திட்டி அந்த இளைஞரையும் அந்த அவங்களுடைய தாயாரையும் கண்மூடித்தனமாக தாக்கியிருக்காங்க. அவங்களுடைய தாக்குதலினால சம்பவம் நடந்த மதியம் 108 ஆம்புலன்ஸ் மூலமாக அரசு ஆசிரியர் மருத்துவமனை கல்லூரியில் வந்து உள் நோயாளியாக அனுமதிக்கப்பட்டு 3 நாட்களாக அவர் வந்து சிகிச்சை பெற்று வந்தார். அவரிடம் வந்து சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தை சேர்ந்த அதிகாரிகளுமே வாக்குமூலம் பெற்றுள்ளனர். இவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் FIR பதிவு செய்யப்படவில்லை. அவங்க வேங்கன வாக்குமூலத்தை மாற்றி அவங்களுக்கு விருப்பப்படியே எழுதி இவங்களது கையெழுத்து வாங்கி 2 தரப்பிலுமே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது எங்களுக்கு வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை மனுவினை இந்த மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவரிடம் வந்து மனு அளிக்க வந்துள்ளோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு பானை சின்னம் பெற்றதை கொண்டாடும் விதமாக தேர்தல் அங்கீகார பொதுக்கூட்டம் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன் தலைமையில் நடுநாள முளைக்கிணற்றில் நடைபெற்றது.
இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு தேர்தல் அங்கீகாரம் பாதை குறித்து விளக்கி பேசினார். இதில் முன்னாள் மண்டல செயலாளர் தமிழினியன், தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், கருத்தியல் பரப்புரை மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, இடதுசாரி செயற்பாட்டாளர் தமிழ் செல்வன், தொண்டரணி மாநில துணை செயலாளர் thiruma சுதாகர், விவசாய பாதுகாப்பு இயக்க மாநில துணை செயலாளர் தமிழ்வளவன், மாவட்ட செயலாளர் டிலைட்டா, மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல், திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்க தமிழன், உடன்குடி ஒன்றிய செயலாளர் தமிழ்வாணன், ஆழ்வை கிழக்கு ஒன்றிய செயலாளர் குறும்பூர் சங்கர், காயல்பட்டினம் நகர செயலாளர் அம்பேத், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர் முன்னோடி தமிழன், திருச்செந்தூர் தொகுதி செயலாளர் வெற்றி வேந்தன், திருவைகுண்டம் தொகுதி செயலாளர் திருவள்ளுவன், தொண்டரணி பொறுப்பாளர் குறும்பூர் மாரியப்பன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் தனுஷ்கோடி, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் உடன்குடி ஒன்றிய செயலாளர் முத்துசெல்வன், சாத்தான்குளம் ஒன்றிய பொருளாளர் சுரேந்தர், நடுவை முகாம் பொறுப்பாளர்கள் கிட்டு, ராஜலிங்கம், முகிலன், திருமாமதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கொடுக்கணும், ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கணும். எழுதி கொடுத்துட்டு மனப்பாடம் பண்ணணும். நைட்டு பூரா மனப்பாடம் பண்ணணும். ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து நின்று என்ன ப்ரோன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து என்னங்க நான் சொல்லிட்டு ஓட்டு கேட்குற மாதிரி வந்து நின்று போயிடுவாங்க. முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்ட மக்களை, சேரிகளை, காலனிகளை குறிவைத்து தான் அவர்கள் வேட்டையாட வருகிறார்கள். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த இரவுல நம்ம பேசுகிறோம். இந்த நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க, நைட்லாம் ராவெல்லாம் முழிச்சிருந்து வயலில் காட்டில் வந்து பருத்தி எடுத்து, துவரை எடுத்து, நெல்லை ஏதோ ஒன்று எடுத்து நம்ம வந்து களத்து மேட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி என்ன ஆகும், இடையில எவனாவது அள்ளிட்டு போயிடுவான். ஆனால் கண் துஞ்சாமல் நம்ம வந்து அதை வந்து அள்ளி கொண்டு வந்து நம்ம குதிரைக்குள்ளேயோ நம்ம வீட்டுக்குள்ளேயோ கொண்டு வரணும்னா அதற்கு எம்மாம்பாடு பட வேண்டிய தேவை இருக்கிறது. அதுபோல் நம்முடைய வாக்குகள் நம்முடைய மக்களை பாதுகாக்கக்கூடியது. இன்னைக்கு வந்து திடீர்னு ஒருத்தன் உள்ளே வருவான். அவன் பல படங்களில் வந்து கவர்ச்சி இருக்குது, cinema வில் இருக்காங்க, கவர்ச்சியில் இருக்கிறாங்க. நம்ம இளைஞர்கள், நம்ம பசங்க cinema வில் பார்த்துட்டு ஆஹா ஒரு 100 பேர் அடிக்கிறாரு, ஏன்னா அதெல்லாம் அட்டகத்திக, நான் போர்வாள்கள். அட்டகத்திக்கும் போர்வாளுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதே அட்டகத்தி முன்னாடி வந்து நம்ம எதிர்த்து கேள்வி கேட்டால் ஓடி போயிடுவான். நம்ம ஓடி போக மாட்டோம், நம்ம நிற்போம், இந்த களத்தில் நிற்போம். வா வந்து பாரும்போம், போலீஸ்காரன் நீ வா வந்து பாரு பேசுவோம். அதனாலதான் வந்து 92ல துப்பாக்கி சூடுக்கு முன்னாடி வந்து துப்பாக்கி எடுத்துட்டு வந்தா ஓடி இருப்பாங்கல்ல, ஏன் துப்பாக்கி சொல்றாங்க? எதிர்கொண்டு எதிர்க்கிற வலிமை பெற்ற ஒரு சமூகம் விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு வந்து இந்த களத்தில் நின்றுருக்கிறோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் தலித் மக்கள் வசிக்கும் பகுதிக்கு இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான அங்காளம்மன் சாமி ஊர்வலம் வந்து செல்ல வேண்டும் என்று கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் தலைவர் எம். பிரசாந்திடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு, கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்துக்குடி மதியழகன், மருத்துவ அணி மாநில நிர்வாகி மஞ்சுநாதன், தலித் ஏழுமலை, தொகுதி துணை செயலாளர் லெனின், நகர துணை செயலாளர் கோவிந்தர், ஊர் முக்கியஸ்தவர்கள் குணசேகரன், தேசிங்கராஜா, சிவகுமார், கிருஷ்ணமூர்த்தி, சுப்பிரமணியன், மணி, விஜய், சூர்யா, விஷ்ணு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பாளையப்பட்டு அங்காளம்மன் திருக்கோவிலில் நடைபெறுகிற அந்த திருவிழாவில் அங்கே வசிக்கிற பட்டியல் சமூக மக்களை மட்டும் புறக்கணிக்கிற நடவடிக்கையை கண்டித்து அது மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவரை இன்றைக்கு சந்தித்தோம். அங்கே இருக்கிற அனைத்து சமூகத்திற்கும் அந்த கோவில் வழிபடுவதற்கு, வீதி உலா வருவதற்கு உபயம் வழங்குகின்ற இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான அந்த கோவிலில் பட்டியல் சமூகத்து மக்களுக்கும் ஒரு நாள் உபயம் வழங்க வேண்டும் என்று கடந்த ஆண்டு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கோரிக்கை வைத்து, அப்பொழுது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் அனைத்து தெருக்களுக்கும் வீதி உலா, சாமி வீதி உலா வருகை தந்தது. ஆனால் இந்த ஆண்டும் அதை போல அனைத்து தரப்பு மக்களுக்கும் சாமி ஊர்வலம், குறிப்பாக பட்டியல் சமூகத்து மக்களுக்கும் உபயம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து உளுந்தூர்பேட்டை பொதுமக்கள் சார்பாக மனு அளித்து வந்திருக்கிறோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பாளையப்பட்டு தெருவில் உள்ள அங்காளம்மன் கோவில் மாசி மயான கொள்ளை திருவிழாவிற்கான துண்டு பிரசுரத்தில் விழா குழுவினர் பெயருடன் சேர்த்து சாதி பெயரும் பிரசுரம் செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்தும் நீதிமன்ற உத்தரவுப்படி தலித் மக்களுக்கு ஒரு நாள் உபயம் வழங்கவும் அனைத்து சமூக மக்களுக்கு சமமான சாமி தரிசனம் செய்வதற்கு வட்டாட்சியர் மற்றும் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கைகள் அடங்கிய மனுவை வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு கொடுக்க சென்ற பொழுது அதிகாரிகள் யாரும் இல்லாததால் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு, தொகுதி துணை செயலாளர் லெலின், நகர செயலாளர் வசந்தன், நகர பொருளாளர் தீந்தமிழன், நகர துணை செயலாளர் கோவிந்தன், ஒன்றிய பொருளாளர் கார்முகிலன், வழக்கறிஞர் கனகவேல், சங்கர் மற்றும் நிர்வாகிகள் TS மணி, விஜய், குணசேகர், பழனி, முருகன், சுப்பிரமணி, சங்கர், ராஜ்குமார், ராஜசேகர், நகரமன்ற உறுப்பினர் ராஜவல்லி, தேசிங்கு, கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மதுரை மாநகராட்சியில் பணி செய்யும் தூய்மை பணியாளர்கள், தொகுப்பூதியம், தினக்கூலி கான்ட்ராக்ட் மற்றும் அனைத்து பிரிவு கான்ட்ராக்ட் தொழிலாளர்களையும் தமிழக அரசு நிரந்தர பணியாளர்களாக அறிவிக்க வேண்டும். டிபிசி கொசு ஒழிப்பு பணியாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்க வேண்டும். தூய்மை பணியாளர்களை சாதிய போக்கோடு நடத்தும் 67வது வார்டு கவுன்சிலர் நாகநாதன் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தூய்மை பணியாளர்கள் மேம்பாட்டு இயக்கம் சார்பில் மதுரை மாநகராட்சி ஆணையாளரை நேரில் சந்தித்து புகார் மனு அளிக்கப்பட்டது. மாநகர் மாவட்ட அமைப்பாளர் பூமிநாதன் தலைமையில் சோலையப்பன், சந்திரன், முனியாண்டி, மகேஷ், ஆறுமுகம், நாகராஜன், பாலமுருகன், பேச்சியாத்தா, முத்துமாரி ஆகியோர் கலந்து கொண்டு கோரிக்கை மனு வழங்கினர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தூய்மை பணியாளர் மேம்பாட்டு இயக்கத்தின் சார்பில் உயர் திரு மதுரை மாநகராட்சி ஆணையாளர் அவர்களை தொழிற்சங்கத்தினுடைய மாநகர் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் முன்னிலையில் கோரிக்கை மனு வழங்க வந்திருக்கிறோம். சுமார் 15 ஆண்டுகளுக்கு மேல் பணி செய்யும் தொகுப்பூதியம், தினக்கூலி, ஒப்பந்தம் மற்றும் அனைத்து பிரிவிலும் பணி செய்யக்கூடிய தினச்சம்பளமாக ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்யக்கூடிய தொழிலாளர்கள் அனைவரையும் நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கோரிக்கை மனு வழங்க வந்திருக்கிறோம். அதே போல டிபிசி கொசு ஒழிப்பு தொழிலாளர்கள் மதுரை மாநகராட்சியில் சுமார் 530 பேர் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் டெங்கு கொசு ஒழிப்பதற்கு மட்டும் மாத சம்பளம் 332 இந்த மாநகராட்சி நிர்வாகம் வழங்கி வருகிறது. அப்படி வழங்கி வரும் இந்த வேளையில் மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து அவங்களுக்கு ஒதுக்கின பணியை மட்டும் செய்ய வைக்காமல் மண் கூட்டுவது, போஸ்டர் கிழிப்பது, தேர்தல் பிரிவில் பணி செய்ய வைப்பது, ஆஸ்பத்திரியில் பணி செய்ய வைப்பது, தூய்மை பணியாளர்களாக பணியில் வாதி வார்டுகள் அமர்த்தி இருப்பது மனவேதனையை தருகிறது. அவர்களுக்கான ஊதிய உயர்வை இந்த மாநகராட்சி நிர்வாகம் இன்னும் வழங்காமல் அலக்களிப்பு செய்கிறது. பலமுறை எமது தொழிற்சங்கத்தின் சார்பில் கடிதம் வழங்கியிருக்கிறோம். அதையெல்லாம் கிடப்பில் போட்டு மெத்தன போக்கோடு செயல்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் தொழிற்சங்கம் ஒருபோதும் விடமாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் ஆணையாளர் அவர்களுக்கு கோரிக்கை மனு வழங்கி தெரிவிக்கலாம் என்று இங்க வந்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் விராட்டிப்பத்து வார்டு 67 திமுக கவுன்சிலர் நாகநாதன் அவர்கள் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களை வார்டுக்குள் அனுமதிக்காமலும் அவர்களை இழிவாக நடத்துவதும் சாதி ரீதியான பார்வையில் பேசுவதும் தொடர்ந்து தொழிலாளர் விரோத போக்கை செய்து வருகிற அந்த திமுக கவுன்சிலர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இன்றைக்கு உயர்திரு ஆணையாளர் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அவர் சந்திப்புக்கு பிறகு சரியான நடவடிக்கை இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தை தூய்மை பணியாளர் மேம்பாட்டு தொழிற்சங்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்வோம் என்பதையும் நடத்துவோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, மாநகர் மாவட்ட அமைப்பாளர் சோ பூமிநாதன், என்னோடு வருகின்றிருக்கக்கூடிய மாநகர் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் தம்பி சந்திரன், சோலையப்பன் உள்ளிட்ட அனைவரும் இங்கே பங்கேற்றிருக்கிறார்கள். இதை செவிசாய்த்து மாநகராட்சி நிர்வாகம் நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். நன்றி.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.